அவமானங்களையும் அனுபவத்தையும் கொண்டு அடுத்த நொடிக்கு நகர்ந்து கொண்டே இரு. உன்னை அவமதிக்கும் இந்த உலகத்திற்கு உன் அடையாளத்தை நிலைநாட்டும் வரை. மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லையெனில் முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறும். மை சிந்தாத பேனாவாலும் வியர்வை சிந்தாத மனிதனாலும் எதையும் சாதிக்க முடியாது. விமர்சனங்கள் முன் விழுந்து விடாதே. விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாய் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என அர்த்தம். வெற்றியின் உண்மையான ரகசியம் எடுத்த காரியத்தில் உறுதியாக நிற்பது மட்டுமே. நம்மை ஏளனமாக பார்ப்பவனை அடிக்கடி சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் அதிகமாகும். நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதும் மண்டியிடுவதே இல்லை. சில அவமானங்களும் தோல்விகளும் தான் மனிதனை தலை நிமிர செய்யும். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். தடுமாற்றமே இருக்காது. உன் வாழ்வில் வரும் சில சிக்கல்களை கடக்கும் போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர் யாரும் இல்லை. எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைப்பிடிக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உங்கள் திறமையை மற்றவர் நம்புவதற்கே வெற்றி தேவைப்படுகிறது. நீங்கள் நம்புவதற்கு ஒரு தோல்வியே போதும். எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறையும் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது.